வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு 5வது நாள் ஆழ்மன பயிற்சி. இந்த 114வது பேட்ச். இதுக்கு முக்கியமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், என்ன இந்தியாவில் பல பகுதியிலிருந்து மொத்தம் 29 பேர் வந்திருக்கிறாங்க. பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இந்த பயிற்சினால் அவங்களுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறாங்க, பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கையை நல்லா தேய்ங்க, காதை தடவுங்க, கையை தடவுங்க, கண்ணை தடவுங்க. உங்கள் முன்னால் எதுவும் தெரியுதா?
யாரோ ஒரு மாதிரி தெரியுது.
ஏதோ ஒரு ஆள் தெரியுது, அப்படித்தானே?
ஆமா.
அது நிற்கிறாரா உட்கார்ந்துருக்காரா? நல்லா பாருங்க.
நிக்கிறாரியா?
நிற்கிறாரு. அவர் உடம்ப தலையிலிருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. அப்படியே ஏதாச்சும் உடம்புல ஏதாவது குறை தெரியுதா?
ஒன்றும் இல்லையா? ஒன்றும் தெரியல.
குறை இருந்தால் அந்த இடத்துல சிகப்பா தெரியும்.
இல்லை, அப்படி எதுவும் இல்லை. அப்படி எதுவும் இல்லையா?
ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா ஃப்ரீயா இருக்கு.
இல்லை. ஆ, கிடையாது.
ரைட், உங்க கண்ணை கழட்டிருங்க. பாருங்க, ஒரு ஐயாவை இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கேன். அவரை மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்க, அவங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு.
பிரச்சனை க்ளீனாக அப்படியே தருது.
உங்கள் உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா ஐயா? இல்லை. பார்த்தீங்களா, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஒன்றுமே இல்லைன்ட்டீங்க. ரைட், நீங்கள் உட்காருங்க. இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
மலேசியாலேருந்து வந்திருக்கேன்.
மலேசியாவில் எந்த இடம்?
மலேசியாவில் பூச்சோங்.
பூச்சோங்கிலிருந்து வந்திருக்கிறீங்க. ரைட். இப்போ வந்து இன்னைக்கு 5வது நாள் ஆழ்மன பயிற்சி. இந்த மலேசியாவிலிருந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இங்கே வந்து தங்கி இந்த பயிற்சி எடுக்கிறீங்களே, இது எந்த வழிக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நல்ல தன்னம்பிக்கை வந்துருக்குங்க.
உங்க மேல அடவாங்க.
என் மேலேயே ஒரு நல்ல தன்னம்பிக்கை, எந்த காரியத்தையும் வெற்றியா செய்ய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியமா இருக்கு, உற்சாகமா இருக்கு.
ம் ம் சரி.
எந்த நேரமும் ஒரு சந்தோஷமா இருக்கு. நம்மளுக்குள்ள ஒரு ஆண்மானது இருக்கு, அது உதவி செய்ய தயாரா இருக்கு, நீ பயப்படாத அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நல்ல தன்னம்பிக்கையா இருக்கு.
ம் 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 அதாவது உங்க மேல முதல்ல அளவு கடந்த தன்னம்பிக்கை வந்து, அப்புறம் உங்க உள்ள ஒரு ஆழ்மனம் இருக்குது, பயப்படாத, நீ என்ன வேணுமாலும் தைரியமா சொல்லு, செய்யுங்கிறது ஒரு உத்தரவு.
தன்னம்பிக்கை வந்துருச்சு. ஆமா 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 ஐயா.
இப்போ இதுக்கு முன்னால என்ன செஞ்சீங்க
இதுக்கு மேல சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தேன்.
வச்சிருக்கீங்க? இப்போ இந்த பயிற்சி முடிஞ்சிட்டு போய் என்ன தொழில் செய்ய போறீங்க?
இன்னும் மென்மேலும் அந்த தொழிலை இன்னும் வெற்றிகரமா செய்யணும்னு ஆசையா இருக்கு.
ஓ, இந்த செய்யக்கூடிய தொழிலை இன்னி வெற்றிகரமா செய்ய போறீங்க.
வெற்றிகரமா. ஆமா ஆமா.
இந்த பயிற்சி இனிமே ஃபியூச்சர்ல இந்த பயிற்சி படிக்க வர்றவங்களுக்கு உங்களுடைய அனுபவம் மாதிரி அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? வெளியிலிருந்து பயிற்சி வர்றவங்களுக்கு உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
இந்த பயிற்சி வந்து எல்லாரும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
சரி
ஏன்னா அவங்களுக்குள்ள மறைந்து கிடக்கிற அந்த ஆழ்மனம்ன்ற பொக்கிஷத்தை ஐயா தான், ஐயா மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி,
ஸோ ஒவ்வொருத்தரும் இது தெரிஞ்சுக்கணும். அவங்களோட வெற்றிக்கு இது ரொம்ப பயன்படும்.
அவங்களுடைய சகல வெற்றிகளுக்கும் பயன்படும்.
ஆமா, கண்டிப்பா.
அதே மாதிரி உடல் ரீதியான குறைகளையும் முழுசா போக்கிக்கலாம்.
குறைகளுக்கும் ஆமா அவங்களே தீர்த்துக்கலாம். ஆமா,
அடுத்தவங்களுடைய உடல் குறைகளையும் நம்மளால குணமாக்க முடியும்.
தீர்த்து வைக்கணும். கண்டிப்பா
அப்போ மலேசியாவிலேருந்து இங்க வந்து இந்த பயிற்சி படுத்தினால உங்க மேல உங்களுக்கு அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
நம்பிக்கை வந்துருச்சு. ஆமா, ஜெயிக்கலாம், தோல்வியே இல்லை.
எதுலையும் ஜெயிக்கலாம், தோல்வியே கிடையாது. இது மாதிரி எல்லாரும் பயிற்சி பண்ணோம்னா அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு உங்களுக்கு மனசுல தோணும்.
ஆமா ஐயா, ஒவ்வொரு வினாடியும் வெற்றிக்கான இதைத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி
ரொம்ப பாசிட்டிவாவே இருக்கு.
சரி, அங்கிருந்து எங்க டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல விரும்பி வந்து இந்த பயிற்சி படிச்சு உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். இது மாதிரி எல்லாரும் படிச்சோம்னா அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு உங்க அனுபவத்தை சொன்னதுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஐயா, வாழ்த்து.
குருவுக்கும் ரொம்ப நன்றி.
இங்க ஒரு இடத்துல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பனியன், ஒருத்தர் கிரே கலர் பனியன் போட்டு ரெண்டு பேர் எங்கேயோ இருக்காங்க. போய் கண்டுபிடிங்க. ரைட், போதும். ரைட், காட்டிட்டீங்க. அடுத்து கிரே கலர் எங்கேயோ இருக்கார். Grey colour, grey colour. Right, போதும். ரைட், அவரை ஸ்கேன் பண்ணுங்க. மேல தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணி அவர் உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பாருங்க.
அவர் ஒன்றும் இல்லையா, அவர் ஆரோக்கியமாக தான் இருக்காரு.
சரி, வேற அவர் உடம்ப கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்க.
அது கிரீன் லைட் எரியிற மாதிரி.
கிரீன் லைட் எரியுதா?
ஆமாய்யா.
அப்ப கிரீன் லைட் எடுத்தா உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். ரைட், அப்படியே வாங்க. அம்மா, நீங்க பயிற்சி முடிச்சுட்டு வர்றீங்க. இங்க 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பச்சை பனியன் போட்டிருக்காரு, ஒருத்தர் கிரே பனியன் போட்டிருக்காருன்னு. 2 பேர் 2 டைரக்ஷன்ல இருக்கிறாங்க. எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது ஒவ்வொருத்தரையும்? இந்த இருக்கார் பச்சை பனியன் போட்டவர்.
இங்க வந்து ஒரு வெள்ளையா ஒரு இது ஒரு ஒரு ஷேடு போச்சு ஐயா. அங்க வந்து ஒரு கிரீன் லைட் எரிஞ்சது எனக்கு.
ஒரு கிரீன் லைட். இது வெள்ளையா இருந்ததுனால இவரை போய் கண்டுபிடிச்சிட்டீங்க, அது கிரீனா இருந்ததுனால அவரை போய் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமா. ஆ ஆமாய்யா.
இந்த நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
சென்னையிலேருந்து வந்தேன்.
சென்னையிலேருந்து. இந்த ஆழ்மன பயிற்சி உங்க எதிர்காலத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படும், எப்படி பயன்படும்?
என்ன நானே சரி பண்ணிக்கலாம்.
ரைட்
எங்க வீட்டில் உள்ளவங்களையும் சரி பண்ண முடியும். அடுத்தவங்களுக்கும் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ரைட். அதாவது உங்களை பற்றி முழுசா நீங்க புரிஞ்சுக்கிடலாம், அடுத்தவங்களை பற்றியும் புரிஞ்சுக்கிடலாம்.
ஆமாம்,
அடுத்தவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது பூரா உங்களால கொடுக்க முடியும். உங்க ஆழ்மனம் இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை காட்டும்னு நினைக்கிறீங்க.
நினைக்கிறேன்.
இந்த வந்தது உங்களுக்கு மனு நிறைவா இருக்கா? இந்த பயிற்சி படிச்சது
இருக்கு இருக்கு. என்னைக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கேன் ஐயா நான்.
ஏதாச்சும் குறை இருக்கா?
இல்லையா, நிறைவா இருக்கு.
நல்ல நிறைவா இருக்கு. அப்ப சென்னையிலேருந்து இங்க வந்து 5 நாள் பயிற்சி, நான் என்னை பற்றி புரிகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தவங்களை பற்றி நிறைய சொல்லி கொடுத்து அவங்களுடைய எதிர்காலத்தை வித்தியாசமாக கொண்டு வர வேண்டிக்கிறீங்க.
ஆமாய்யா. ஆமாம்.
வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
ஆ நன்றி ஐயா, நன்றி.
இப்போ நம்ம இருக்கிறது ஹைவேல நம்ம இருக்கிறோம். உங்களுக்கு எதிர்த்தாப்புல வலது பக்கத்துல ஒண்ணு வருது பாருங்க, இது என்னது?
லாரி.
இது என்ன கலரு? சத்தத்தை வச்சு சொல்லிடுவீங்க என்ன கலர்.
Coffee colour.
சரி, வெரி குட், வாழ்த்துக்கள். அடுத்த அம்மா, இந்த முன்னாடி ஏதோ போகுது, இது என்னது?
ஒரு ஸ்கூட்டர்.
அது எத்தனை பேர் போறாங்க?
2 பேர்.
ரைட். அடுத்த அம்மா, இப்போ ஒரு வண்டி உங்களுக்கு முன்னாடி வருது, அது என்னன்னு பாருங்க. இந்த உங்களுக்கு முன்னால கிராஸ் பண்ணிருக்கு.
இப்ப கிராஸ் பண்ணுது. காருங்க ஐயா.
கார் என்ன கலர்மா?
ப்ளூ கலரா.
வெரி குட், வாழ்த்துக்கள். ரைட். இப்போ வண்டிகள் வருது, நல்லா பாருங்க. உங்க ரைட் சைட்ல இருந்து 3 பேரும் மனசுல வச்சுக்கிடுங்க. உங்க வலது பக்கம் ரைட் சைடு இது பாருங்க, இது என்ன, இது என்னன்னு தெரியுது?
பஸ் தான் போகுது.
பஸ் என்ன கலரா தெரியுது?
சிகப்பு கலர்.
சரி, நான் கண்ணை ஓபன் பண்ணிடுறேன். ரைட். இதுல உங்களுக்கு என்ன அனுபவம் வருது?
கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி வருது.
ரைட், வாழ்த்துக்கள். ரைட், வாங்க, நல்லா இருப்பீங்க. போ. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.